அனைவருக்கும் வணக்கம். Ajith இந்த ஒற்றை சொல்லுக்கு இருக்கும் சக்தி அளப்பரியது. இவர் நடிப்பில் ஒரு கமல் இல்லை, ஸ்டைலில் ஒரு ரஜினி இல்லை, டான்ஸில் ஒரு பிரபுதேவா இல்லை, அழகில் ஒரு அரவிந்தசாமி இல்லை. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட ஒரு இனங்காண முடியாத ஈர்ப்பு இவரிடத்தில் உண்டு. அஜித்தின் நடிப்பை கடுமையாக விமர்சிப்பவர்கள் கூட அவருடைய மனித நேயத்தை கண்டு வியப்பார்கள். முழுக்க முழுக்க பாசிட்டிவ் எண்ணங்கள் கொண்ட ஒரு நடிகர். மற்றவர்களுக்கு இடது கை உதவி செய்வது வலது கைக்கு தெரியாத வகையில் பார்த்து கொள்வதில் ஒரு கர்ணன். ரசிகர்களை தனது சொந்த விருப்பத்திற்கு பயன்படுத்தாமல் நற்பணி மன்றங்களை கலைக்கும் அளவுக்கு துணிச்சல் உள்ளவர். மனதில் பட்டதை யாருக்கும் பயப்படாமல் பேசும் தன்மை கொண்டவர் என Ajith குறித்து அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்தகைய நற்பண்புகளை கொண்ட Ajith இப்பொழுது தனது 46வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு நமது உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவர் குறித்த 46 தகவல்களை பார்ப்போம். Tamil இல் Ajith அறிமுகமான முதல் படம் அமராவதி. யாருடைய பின்புலமும் இன்றி தனது சொந்த முயற்சியால் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த மிகச் சிலரில் ஒருவர். வசந்த் இயக்கிய ஆசை திரைப்படம்தான் அஜித்துக்கு திருப்பு முனையை ஏற்படுத்திய படம். இந்த படத்தை தயாரித்தவர் மணிரத்னம் என்பது குறிப்பிடத்தக்கது. Ajith நடித்த படங்களில் முதல் சூப்பர் ஹிட் பெற்ற படம் காதல் கோட்டை. இந்த படத்தை இயக்கிய அகத்தியன் தேசிய விருது பெற்ற முதல் Tamil இயக்குனர் என்ற பெருமையை பெற்றார். Ilaya Thalapathi Vijayயுடன் Ajith நடித்த ஒரே படம் ராஜாவின் பார்வையிலே. இந்த படத்தில் அஜித்தும் Vijayயும் நண்பர்களாக நடித்திருந்தார்கள். இன்றளவும் இருவரும் உண்மையான நண்பர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சரண் இயக்கிய அமர்க்களம் படப்பிடிப்பின் போதுதான் Shalini யுடன் அஜித்துக்கு காதல் உண்டானது. பின்னர் இரு வீட்டார் சம்மதத்துடன் Ajith திருமணம் கடந்த 2000வது ஆண்டு நடந்தது. அஜித்தின் திருமண நாளும் சச்சின் டெண்டுல்கரின் பிறந்த நாளும் ஒன்று, இரண்டுமே ஏப்ரல் 24ஆம் தேதி. நேற்று அறிமுகமான நடிகர்கள் கூட விதவிதமான பட்டங்களுடன் வலம் வரும் நிலையில் தனது பெயருக்கு முன்னால் இருந்த அல்டிமேட் ஸ்டார் என்ற பட்டத்தையும் போட வேண்டாம் என்று நீக்கச் சொன்னவர் Ajith. AR Murugadoss இயக்கிய முதல் படம் Ajith நடித்த தீனா. இந்த படத்தில் இருந்துதான் அஜித்துக்கு தலை என்ற அடைமொழி உருவானது. பாலாவின் நான் கடவுள், AR முருகதாஸின் கஜினி போன்ற படங்களில் நடிக்க கமிட்டாகி பின்னர் அந்த படங்களில் இருந்து ஒரு சில காரணங்களால் விலகியவர். மனதில் பட்டதை அப்படியே பொது மேடையாக இருந்தாலும் பேசிவிடுவார். அதனால் பல சர்ச்சைகள் ஏற்பட்டதால் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை கடந்த சில வருடங்களாக தவிர்த்து வருகிறார். திரையுலகில் அதிக ரசிகர்களை கொண்ட நடிகர்களில் ரஜினியை அடுத்து Ajith தான்.
அவரது படங்கள் ரிலீஸ் ஆகும் முதல் காட்சியில் பெரும்பாலான திரையுலக பிரபலங்கள் இருப்பார்கள். குறிப்பாக சிம்புவை அஜித்தின் வெறித்தனமான ரசிகர் என்றே கூறலாம். அஜித்துக்கு ரஜினியைப் போலவே நெகட்டிவ் ரோல் மிக பொருத்தமாக இருக்கும். பில்லா, மங்காத்தா போன்ற படங்கள் இதற்கு உதாரணம். Ajith ஒரு பைக் மற்றும் கார் பிரியர் என்று கூறலாம். சர்வதேச கார் மற்றும் பைக் போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளார். விமான பைலட் லைசன்ஸ் வைத்துள்ள ஒரே இந்திய நடிகர் Ajith மட்டுமே. Ajith ஒரு தீவிரமான சாய்பாபா பக்தர். எந்த ஒரு புது பொருள் வாங்கினாலும் சாய்பாபாவுக்கு சமர்ப்பணம் செய்வதை மறக்க மாட்டார். அரசியலில் இறங்கும் எண்ணம் சிறிதும் இல்லாதவர் Ajith. ஆனால் அதே நேரத்தில் உள்ளூர் அரசியல் முதல் உலக அரசியல் வரை தெரிந்து வைத்திருப்பவர். Ajith அடிக்கடி செல்லும் கோவில் திருப்பதி. சென்னையில் இருந்து 2 தடவை நடந்தே சென்று திருப்பதி சாமி தரிசனம் செய்திருக்கிறார். Ajith ஒரு புத்தக பிரியர். வீட்டில் ஒரு மினி நூலகமே வைத்துள்ளார். அஜித்துக்கு பிடித்த உணவு சிக்கன் பிரியாணி. ஒவ்வொரு படத்தின் படப்பிடிப்பு நிறைவு நாளில் படக்குழுவினருக்கு தனது கையால் பிரியாணி சமைத்து பரிமாறுவார். அஜித்துக்கு பிடித்த இன்னொரு விஷயம் போட்டோகிராஃபி. போட்டோ எடுப்பது மட்டுமின்றி எந்தவித கேமரா ரிப்பேர் ஆனாலும் அவரே சரி செய்து விடுவார். Ajith தனது படத்தின் வெற்றி தோல்வி குறித்து கவலைப்படவே மாட்டார். நடிப்பதோடு என் வேலை முடிந்துவிட்டது, வெற்றி தோல்வியை இனி ரசிகர்கள் தீர்மானிக்கட்டும் என்ற கொள்கை உடையவர். கடந்த சில வருடங்களாக தனது படத்தின் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் என்ற கண்டிஷனுடன் தான் படத்தில் ஒப்பந்தமாகிறார். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை பெரும்பாலும் தவிர்த்து விடுவார். ஒருவேளை கலந்து கொள்ள வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் நிகழ்ச்சி முடியும் வரை இருப்பார். இலங்கைக்கு எதிரான நடிகர் சங்க உண்ணாவிரதம், ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கான உண்ணாவிரதம் இதற்கு உதாரணம். ஷாருக்கானுடன் Ajith நடித்த ஒரே படம் அசோகா. அதேபோல் ஸ்ரீதேவியுடன் Ajith நடித்த படம் இங்கிலீஷ் விங்கிலீஷ். அஜித்துக்கு அம்மா பாசம் மிக அதிகம். வெளியில் சென்றால் அம்மா படத்தை வணங்கிவிட்டுத்தான் செல்வார். தன்னிடம் பணிபுரியும் அத்தனை பணியாளர்களுக்கும் சொந்தமாக வீடு கட்டி கொடுத்த ஒரே நடிகர் Ajith மட்டுமே. அஜித்துக்கு சைக்கிள் ஓட்டுவது மிகவும் பிடிக்கும். அவர் குடியிருக்கும் தெருவில் அடிக்கடி அவர் சைக்கிள் ரைட் செய்வதை பார்க்கலாம். Ajith இந்து, Shalini கிறிஸ்துவர். எனினும் அவரது வீட்டில் இருமத கடவுள்களின் படங்களும் இருக்கும். தீபாவளியும் கிறிஸ்துமஸ் திருநாளும் ஒரே மாதிரி கொண்டாடுவார். இமேஜ் குறித்து கவலைப்படாமல் உண்மையான தோற்றத்துடன் வெளியே வருவதில் ரஜினிக்கு அடுத்து Ajith தான். மைத்துனர் ரிச்சர்ட், மைத்துனி ஷாம்லி உட்பட யாருக்கும் யாரிடமும் சிபாரிசு செய்ய மாட்டார். அவர்களுடைய திறமையில் முன்னேற வேண்டும் என்பதே அவரது கொள்கை. மகள் அனுஷ்கா மீது அவருக்கு கொள்ளை பிரியம். எந்த வேலையாக இருந்தாலும் மகள் பள்ளியில் நடைபெறும் அனைத்து விழாக்களிலும் கலந்து கொள்வார். படப்பிடிப்பு இல்லாத நாளில் மகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் ஒரு பொறுப்புள்ள தந்தையாக இருப்பார். தனக்கு பிடித்தமான சாய்பாபா வாழ்க்கை வரலாறு படத்தில் நடிக்க வேண்டும் என்பது அஜித்தின் நீண்ட நாள் ஆசை. இந்த படம் தனது 75வது படமாக இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்துள்ளதாக தகவல்.
தன்னுடைய நண்பர்களுக்கு ஹெல்மெட் அணிய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துவார். தன்னை பார்க்க வரும் ரசிகர்கள் ஹெல்மெட் அணியாமல் இருந்தால் உடனே தன்னுடைய ஹெல்மெட்டை எடுத்து கொடுத்து விடுவார். பிரபல நடிகர் ஜெய்சங்கர் அவர்களின் மகனான டாக்டர் விஜய்சங்கர் அஜித்தின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவர். அஜித்துக்கு தெரிந்த இன்னொரு கலை துப்பாக்கி சுடுதல். சுய பாதுகாப்பிற்காக Ajith துப்பாக்கியும் வைத்துள்ளாராம். Ajith பொது இடத்தில் எந்த சலுகையையும் விரும்ப மாட்டார். விமான நிலையம், வாக்குச்சாவடி ஆகியவற்றில் மக்களோடு மக்களாக வரிசையில் காத்திருப்பார். அடுத்தவருடன் அஜித்துடன் ஒரு படத்திலாவது ஜோடியாக நடிக்க வேண்டும் என்று பல நடிகைகள் தவம் இருக்கும் நிலையில் அவருடன் ஜோடியாக நடிக்க மறுத்த ஒரே நடிகை Shalini யின் தங்கை ஷாமிலி. அஜித்துடன் ஜோடியாக நடிப்பீர்களா என்று கேட்ட கேள்விக்கு Ajith எனக்கு அண்ணன் போல, அவர் படத்தில் முக்கிய வேடத்தில் வேண்டுமானாலும் நடிப்பேன், ஆனால் ஜோடியாக நடிக்க மாட்டேன் என்று பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். ஃபோர்ஸ் பத்திரிகை வெளியிடும் இந்தியாவின் புகழ்பெற்ற மனிதர்கள் 2012வது ஆண்டு பட்டியலில் Ajithkumarக்கு 61வது இடம் கிடைத்தது. மேலும் 2014வது ஆண்டிற்கான இதே பட்டியலில் 10 இடங்கள் முன்னேறி 51வது இடத்தை பிடித்தார். 2013வது ஆண்டில் கூகுளில் அதிகம் தேடப்பட்ட தென்னிந்திய திரைப்பட நடிகர் Ajith என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபலமாக இருக்கும் பெரும்பாலான இயக்குநர்களின் முதல் படம் Ajith நடித்த படங்கள் தான். சரணின் முதல் படம் காதல் மன்னன், ஜேடி ஜெர்ரியின் முதல் படம் உல்லாசம், எஸ்.ஜே. சூர்யாவின் முதல் படம் வாலி, AR முருகதாஸின் முதல் படம் தீனா, AL Vijay யின் முதல் படம் கிரீடம், அதேபோல் ரமேஷ் கண்ணாவின் முதல் படம் தொடரும், ராஜு சுந்தரத்தின் முதல் படம் ஏகன், சிங்கம்புலியின் முதல் படம் ரெட் என்பது குறிப்பிடத்தக்கது. Vijay யை அடுத்து அஜித்துடன் நடித்த பிரபலங்கள் பலர். அவர்களில் பாசமலர்கள் படத்தில் அரவிந்தசாமி, கல்லூரி வாசல் படத்தில் பிரசாந்த், உல்லாசம் படத்தில் விக்ரம், பகைவன் படத்தில் சத்யராஜ், நீ வருவாய் என படத்தில் பார்த்திபன், ஆனந்த பூங்காற்றே உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படங்களில் கார்த்திக், தீனா படத்தில் சுரேஷ் கோபி, மங்காத்தா படத்தில் அர்ஜுன், ஆரம்பம் படத்தில் ஆர்யா, என்னை அறிந்தால் படத்தில் அருண் Vijay என பட்டியலிட்டு கொண்டே போகலாம். எம்ஜிஆரால் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை ஈர்க்க முடிந்தது. அதனால்தான் எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டதோடு ரசிகர்கள் வழிபடுகின்றனர். மிகப்பெரிய ரசிகர்களை ஈர்ப்பதில் எம்ஜிஆருக்கு அடுத்து Ajith இருக்கிறார் என்று மறைந்த அரசியல் விமர்சகர் சோ ராமசாமி தெரிவித்திருந்தார். Ajith நடிகராக மட்டுமல்ல, நல்ல மனிதராக ரசிகர்கள் மற்றும் மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளார். அதனால்தான் Ajith படத்தில் பெரிதாக நடிக்க தேவையில்லை, அவர் திரையில் தோன்றினாலே போதும் என்று அவரது ரசிகர்கள் குதூகலிக்கிறார்கள். அஜித்திடம் எனக்கு பிடித்தது அவரது தன்னம்பிக்கைதான். என்னுடைய பர்சனல் வாழ்க்கையில் அவருக்கு மிக பெரும் பங்குண்டு. நான் தம்பி என்றால் அவர் அண்ணன் என்று இளைய Thalapathi Vijay ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். நன்றி.